கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் அமலுக்கு வந்தது CAA திருத்தச் சட்டம். ஏன் இப்போதைக்கு இந்த பாஜக அரசு CAA திருத்தச் சட்டத்தை அமல்படுத்த துடிச்சது, அமல்படுத்தியிருக்கிறது? இப்படி ஒரு குழப்பமான மனநிலையில் மக்களை கொண்டு போய் வைக்கணும். இது என்னன்னே புரியாத தருணத்தில் தேர்தல் அறிவிக்கணும். தேர்தல் அறிவித்த உடனே இந்த CAA திருத்தச் சட்டத்திற்கு யார் யாரெல்லாம் வரணும், யார் யாரெல்லாம் வரக்கூடாதுன்ற அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. ஏறக்குறைய 1955ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட அந்த சட்டம் அதற்கு பிறகு 2019ஆம் ஆண்டு Modi தலைமையிலான இரண்டாவது முறை Modi தலைமையிலான அந்த பாஜக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு 2019ஆம் ஆண்டு இந்த திருத்த சட்டம் அமலுக்கு வர இருந்த அந்த தருணத்தில் 2020ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் பெரிய அளவில் போராட்டங்களை வெடிச்சிருக்கிறது. பெரிய அளவில் போராட்டங்களை வெடிக்கும் பட்சத்தில் உடனடியாக அது வந்து அமல்படுத்தாமல் உடனடியாக அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ளே கொரோனா பீரியட் இப்படி வந்து ஏறக்குறைய 4 ஆண்டுகள் ஆயிருக்கிறது இந்த CAA திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு. ஏன் இப்போது Modi அரசு இந்த CAA திருத்த சட்டத்தை அமல்படுத்தும்? ரெண்டாவது, இலங்கை தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏன் இந்த சட்டம் செல்லாது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோவை, இது போல் முக்கியமான தகவல்களை என்னால் உங்ககிட்ட ஒரு வீடியோவில் கொண்டாந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க, இந்த CAA திருத்த சட்டம் யாருக்கு உகந்தது, யாருக்கு உகந்தது அல்ல அப்படின்ற பற்றி தெளிவாக பார்ப்போம். 1955ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட அந்த சட்டம் பிறகு 2019ஆம் ஆண்டு திருத்தி, அதாவது Modi ஆட்சிக்கு வருவதற்கு அந்த சட்டம் ரொம்ப அந்த வந்ததுக்கு பிறகு 2019 நாங்கள் நிச்சயமாக அந்த சட்டத்தை திருத்தி எழுதுவோம்னு சொல்லி அறிவிப்போன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த சட்டத்தை நாங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதே அமல்படுத்துவோம்னு சொல்லி Modi அரசு ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்குறாங்க. அதன் நீட்சியாக இன்றைக்கு இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறது. பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ஸ்டாலின் அவர்களும் மேற்கு வங்க முதல்வர் அவர்களும் நாங்கள் இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறோம், கால் வைக்க விட மாட்டோம்னு சொன்ன அந்த தருணத்தில் கூட மாநில அரசுகளை எதிர்த்து இந்த CAA திருத்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறது. எவன் என்ன வேணா கத்திட்டு போ, நான் பண்ணுறது தான் இங்கே அப்படின்னு சொல்லி ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த Modi க்கு 2024 ஒரு தக்க பாடமாக இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த CAA திருத்தட்டம் வந்தால் என்ன, வர்றதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மதத்தை வைத்து இந்த CAA திருத்த சட்டம் மக்களுக்கானது, மதத்தின் ரீதியாக இந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன் மதத்தை மட்டும் இந்த அரசு, குறிப்பாக Modi அரசு மதத்தை மட்டும் எதற்காக முன்வைக்குது? இப்போ சமீபத்தில், அதாவது ஒரு நான் பேசுவதற்கு ஒரு 15 நிமிடத்துக்கு முன்னாடி ஒரு புதிய தலைமுறையில் ஒரு காணொலி ஒன்று கேட்டேன். அது வந்து பொதுச் செயலாளர், பாஜகவிட பொதுச் செயலாளர் வந்து யார் உதாரணம் காட்டுறாரு அப்படின்னா, ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி. சோனியா காந்தின்றவங்க இங்கிலாந்து தேசத்துன்னு நினைக்கிறேன். அவர்களும் ராஜீவ்காந்தியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. ஸோ அவர்களுக்கு இங்கே, அதாவது சோனியா காந்திக்கு இங்கே அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலியமாக அவர்களுக்கு குடியுரிமை அளிக்கப்பட்டதுன்ற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அண்டை நாடுகளிலிருந்து வரக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு, முக்கியமாக இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்த இவர்களுக்கு வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டம் உதவியாக இருக்குது. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் மூலமாக அவங்களுக்கு வந்து குடியுரிமை, அதாவது இந்தியா, நான் ஒரு இந்தியன் அப்படின்ற குடியுரிமை பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. 3 நாடுகள் சொல்லப்படுது: பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம். இந்த 3 நாடுகளிலுமே மதத்தின் ரீதியாக, சிறுபான்மையினர் மதத்தின் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால், இன பிரச்சனை இருக்குது, மொழி பிரச்சனை இருக்குது. இங்கே என்ன கொண்டு சொல்கிறாங்க அப்படின்னா, மதத்தின் ரீதியாக உங்களை துன்புறுத்தப்பட்டால் இந்தியா உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ புரியுதா? மதத்தின் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் இந்தியாவுக்கு நீங்கள் வரலாம், ஏறக்குறைய 6 ஆண்டுகள் இங்கே இருந்தால் போதும், உங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா, இதில் என்ன முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இங்கே இதில் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவர்களுக்கு இது உகந்தது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாமியர்களும் இலங்கை தமிழர்களும், ஏன் இலங்கை தமிழர்களை குறி வைக்கணும், ஏன் இஸ்லாமியர்களை குறி வைக்கணும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இப்போதைக்கு பெரிய அளவில் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியில் CAA திருத்த சட்டம் அமலுக்கு வரும்னு சொன்னது ஒன்று. ஆனால் 2024 தேர்தலில் அதற்கு முன்பாகவே இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. எப்பேற்பட்ட ஒரு குழப்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த போகிறாங்க, மக்களை பிளவுபடுத்தி Modi அரசு ஆட்சி செய்ய போகிறது அப்படின்ற மாதிரி காங்கிரஸ்லேருந்து ஒரு நபர் அழகாக செய்தியை ஒன்று கொடுத்துருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா, 2019ஆம் ஆண்டு அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள் அவங்கெல்லாம் வந்து இதை வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது நான் வந்து எனக்கு குடியுரிமை திருத்த சட்டத்திலிருந்து எனக்கு வந்து குடியுரிமை வேணும், இந்தியாவில் எனக்கு ஒரு குடியுரிமை வேணும், ஸோ எனக்கு நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணிக்கலாம். இதை இன்னொரு கேள்வி என்ன எழுப்பப்படுது அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பாக எதற்கு இவங்க வந்து அமல்படுத்தணும்? அதான் முன்பே சொன்னேன் இல்லையா, 2019 கொடுக்கப்பட்ட ஒரு முக்கிய வாக்குறுதிகளை இதுவும் ஒன்று. CAA திருத்த சட்டம் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உடனடியாக அதை வந்து அமல்படுத்தணும்னு சொல்லி Modi அவர்கள் சொன்னது. 2024 அந்த மத்திய அமைச்சர் ஒருத்தர் கொல்கத்தாவினுடைய ப்ரெஸ் மீட்டில் அழகாக பேசி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, 7 நாட்களில் யார் எதிர்த்தாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, இந்த CAA திருத்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்தாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 7 நாட்கள் தாண்டிருச்சு. தேர்தல் வரக்கூடிய இன்னும் சில வாரங்கள் உள்ள நேரத்தில் amit shah அவர்கள் சொன்னார், நாங்கள் தேர்தலுக்கு முன்பு இந்த சட்டத்தை அமல்படுத்துவோம். ஆனால் இன்னைக்கு தேதி என்ன, மார்ச் 11, 2024. இந்த தருணத்தில் மாலை 6:30 மணி அளவில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் CAA இந்த சட்டம் நாட்டிற்கு அமலுக்கு வந்திருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா 6 மதத்தை சார்ந்தவர்கள் இது வந்து விண்ணப்பிக்கலாம். ஹிந்து, பார்சி, புத்தம், சமணம், கிறிஸ்தவம், ஜெயின். இந்த 6 மதத்தை சார்ந்தவர்களுக்கு இஸ்லாமியத்திற்கு இதில் இடம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இங்கே இருக்கிறவங்களுக்கு, இப்போ இந்தியாவில் இருக்காங்க இல்லையா, அந்த இஸ்லாமியர்களுக்கு அவங்க வந்து பாதிப்பு இல்லையா. வெளியிலிருந்து இந்தியாவுக்கு வந்து குடியுரிமை கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த சட்டம் ஏற்படாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா Modi அரசு எதற்காக திட்டமிட்டு இஸ்லாமியர்களையும் குறிப்பாக ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர்களை எதற்காக திட்டமிட்டு ஒதுக்குகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இதில் பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்களை எதற்காக ஒதுக்கணும்? ஈழத்தமிழர்கள் போர் ரீதியாக, அவர்களை மன ரீதியாக பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு தன்னுடைய நாட்டை இழந்து, தன்னுடைய குடும்பத்தை இழந்து, தன்னுடைய எல்லாத்தையுமே ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தை இழந்து இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அகதிகளாக வந்து இன்னும் திருச்சியில் அகதி முகாம்கள்லாம் அடப்பட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இதில் வந்து இந்தியா குடியுரிமை அளிக்கப்படாதுன்ற மாதிரி இந்த சட்டம் உகந்திருக்கு. இஸ்லாமியர்கள் கண்டாவே இந்த மதவாத கட்சியான பாஜகவிற்கு ஆகாது. ஆனால் இலங்கை தமிழர்களை ஏன் நீங்கள் வந்து வேணான்னு சொல்கிறீங்க, எதுக்காக ஒதுக்குறீங்க? அவன் வந்து இங்கே வந்து குண்டு வச்சிருவான், இங்கே வந்து ஏதாவது ஒன்று நடந்துடும், இலங்கை தமிழர்களை நடக்கக்கூடாது, இலங்கை தமிழர் உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கமாக என்னன்றது தெரியலை. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 3 நாடுகள்லேருந்து வரும் இஸ்லாமியர்களுக்கு இடமில்லை. அது சொன்னேன் இல்லையா, பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இந்து, பார்சி, புத்தம், சமணம், கிறிஸ்தவம், ஜெயின் இந்த 6 மதத்திற்கும் இங்கே வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இஸ்லாமியர்கள் வந்தாங்கன்னா அவங்க இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவங்க ஒரு எப்படி சொல்கிறது, அகதியாக உள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கக்கூட இந்த இந்திய நாடு மறுக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரோஹிங் இஸ்லாமியர்கள், அதாவது மியான்மரில் இருக்கக்கூடிய ரோஹிங் இஸ்லாமியர்கள், இவர்களுக்கும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் Modi அரசு இஸ்லாமியர்களையும் ஈழத் தமிழர்களையும் எதற்காக வஞ்சிக்கணும்? இந்நேரம் இதே இந்திய அரசு ஈழத்தில் போய் அந்த நடந்த போரில் சம்மந்தம் இல்லாமல் மூணாவது ஆளாக மூக்க நுழைச்சி பண்ணாமல் இருந்திருந்தாங்க, அட்லீஸ்ட் பண்ணாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா, எல்லா நாடுகளும் மாதிரி வேடிக்கை பார்த்துருந்தாங்க அப்படின்னா, வேடிக்கை பார்க்கல, எல்லா நாடும் வந்து சிங்களவனுக்கு ஆதரவாக செயல்பட்டது உண்மை. ஆனால் இந்திய அரசும் போய் அன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட நம்மளுடைய ஈழ போராட்டத்தை வேடிக்கை தான் பார்த்தோமே தவிர நம்ம அதுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுன்ற கேள்வியும் இப்போ நான் உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இலங்கை தமிழர்கள் இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தியும் நிறைய வருது. இன்னைக்கு அங்கே ஒரு போர் முடிவு பெற்று ஈழத்தமிழர்களுக்காக ஒரு நாடு வந்திருக்குமே ஆனால், மேதகு பிரபாகரன் தலைமையில் ஒரு நாடு அங்கே மலர்ந்திருக்குமே ஆனால், இன்றைக்கு ஈழத்தமிழர்களை ஒதுக்கிவிட்டு இந்த சட்டத்தை எழுதியிருக்க முடியுமா அப்படின்ற கேள்வியும் உங்கள் மத்தியில் வைக்கிறேன். தேர்தலுக்கு முன்பாக இந்த CAA திருத்தச் சட்டம் ஏன் பாஜக துடிக்குது? குறிப்பாக இஸ்லாமியர்களை புறக்கணிக்கவா, ஈழத் தமிழர்களை புறக்கணிக்கவா அப்படின்ற கேள்வியும் நான் உங்கள் மத்தியில் கேட்கணும்னு விரும்புகிறேன். ஒன்றே ஒன்று தாங்க, எதற்காக 2024 மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரணும் என்ற கேள்வி உங்ககிட்ட நான் ஒரு ப்ரையாரிட்டியாக இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். எனக்கு மேபி பதில் தெரியல. 2024 மணிப்பூரில் 2 பெண்களை நிர்வாணமாக ஆக்கப்பட்டோம், அதற்கு நீங்கள் எங்களை ஓட்டு போடுங்க. ரெண்டாவது, 2024 CAA திருத்த சட்டத்தை அத்தனை எதிர்ப்புக்கு மத்தியிலும் CAA திருத்த சட்டத்தை நாங்கள் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ புரியுதா ஏன் எடப்பாடி எதிர்க்கிறோம் அப்படின்னு? இப்போ புரியுதா எடப்பாடி பழனிசாமி ஏன் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இங்கே நாடகம் போடுகிறார் அப்படின்னு தெரியுதா? அன்னைக்கு இருக்கக்கூடிய 12 ராஜ்யசபா எம்பிகள் இன்னைக்கு எதிர்த்திருந்தாங்க அப்படின்னா இந்த CAA திருத்த சட்டம் இங்கே அமலுக்கு வந்திருக்காது. அன்னைக்கு இவங்க Modi அரசு கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டத்துக்கும் ஜால்ரா போட்டதுனால தான் இன்னைக்கு இந்த CAA திருத்த சட்டம் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது, கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முக்கியமாக அதிமுகவினுடைய அந்த ராஜ்யசபா எம்பிக்கள் தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்ற மாதிரி மக்கள் வெறுப்பில் உமிழ்ந்து தள்ளினாங்க. அதற்காக தான் இத்தனை 8 தோல்வி எடப்பாடி கூட அவருக்கு பட்டம் வழங்கப்பட்டதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஈழத்தமிழர்கள், இஸ்லாமியர்கள் இப்படி அத்தனை பேரையும் வந்து இந்த திருத்த சட்டம் ஓரம் கட்டுகிறது. 6 ஆண்டு இங்கே பணியாற்றினா போதும், அதாவது 6 ஆண்டு இந்தியாவில் நீ வாழ்ந்திருந்தால் போதும். அதாவது 2014க்கு முன்பு பின்பு அப்படின்னு 2 வகையாக பிரிக்கப்படுது. Modi ஆட்சிக்கு முன்பு, Modi ஆட்சிக்கு பின்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து அகதியாக வந்து இங்கே தங்கியிருக்காங்களே, அவங்க 11 ஆண்டுகளுக்கு மேலே வந்தவங்க, இது வரைக்கும் வந்தவங்க, இதுக்கு மேலே வர்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி இல்லை, அனுமதி மறுக்கப்படும் என்ற மாதிரி இந்த சட்டம் சொல்லப்படுது. மேபி என்ன நடக்க போகுது இந்த CAA திருத்த சட்டத்தினால 2024 மக்களை பிளவுபடுத்த இந்த Modi அரசு திட்டமிடுகிறதா அப்படின்ற மாதிரி காங்கிரசினுடைய ஒரு மூத்த நிர்வாகி பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன் திட்டமிட்டு இலங்கை தமிழர்களையும் இஸ்லாமியர்களையும் வஞ்சிக்க, வாட்டி வதைக்க, ஒதுக்க என்ன காரணம் அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த CAA திருத்த சட்டத்தினால யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகிறது, எதிர்கட்சிகள், எதிர்கட்சி எம்பிகள், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எம்பிகள் அத்தனை பேரும் எதிர்த்த பிறகும் கூட Modi அரசு நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய சர்வாதிகார ஒரு ஆட்சியை நம்ம புரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்க அட்லீஸ்ட் முயற்சியாவது பண்ணுவோன்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மீண்டும் மீண்டும் 2024 Modi ஆட்சிக்கு வந்தால் இன்னும் என்னென்ன அமலுக்கு வரப்போகிறதுன்னு தெரியலை. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக 2024 Modi அரசு அகற்றப்படணும் சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நாளைக்கு உங்களுடைய உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.